இனிக்கும் கணிதம். அருமை குழந்தைகளே, எப்படி இருக்கிறீர்கள்? நலமாக இருக்கிறீர்களா? இன்றைய இனிக்கும் கணிதம் பகுதியை ஆர்வமாக எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறீர்கள்தானே? இன்று ஒரு சுவாரஸ்யமான வயது தொடர்பான கணக்கை பார்ப்போம். ஒரு மனிதர் 16 வருடங்களுக்கு முன் இருந்த வயதை விட 5 மடங்கு அதிகமாக 16 வருடங்கள் கழித்து இருந்தால் தற்போதைய வயது என்ன? எப்படி இருக்கிறது கணக்கு? லேசாக தலையை சுத்த விடுவது போல இருக்கிறதா? இந்த கணக்கை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து புரிந்து கொண்டு ஒவ்வொரு படிநிலையாக கணக்கை செய்தால் சுலபமாக விடையை கண்டுபிடித்து விடலாம். என்ன கண்டுபிடிப்போமா? மனிதரின் தற்போதைய வயதை கண்டுபிடிக்க வேண்டும். அது தற்போது நமக்கு தெரியாது. கணக்கில் தெரியாத ஒன்றை x என எடுத்துக்கொள்ள வேண்டும் இல்லையா? எனவே அதை x என எடுத்துக்கொள்வோம். அப்படியானால் 16 வருடங்களுக்கு முந்தைய வயது என்ன? x - 16 தானே? அப்படியானால் 16 வருடங்களுக்கு பிந்தைய வயது என்ன? x + 16 தானே? கணக்கின் படி 16 வருடங்களுக்கு பிந்தைய வயதானது 16 வருடங்களுக்கு முந்தைய வயதை விட 5 மடங்காகும். இதை எப்படி எழுதலாம்? x + 16 = 5 × x - 16 எனச் சமன்பாடாக எழுதலாம் தானே? இதை இப்போது தீர்க்க முயலுவோமா? இச்சமன்பாட்டை தீர்த்தால் வலப்பக்கம் உள்ள மைனஸ் என்பதை இடப்பக்கம் கொண்டு வந்தால் பிளஸ் என்பதாக ஆகிவிடுமா? இடப்பக்கம் உள்ள பிளஸ் எக்ஸை வலப்பக்கம் கொண்டு போனால் மைனஸ் எக்ஸ் ஆகிவிடுமா? இப்போது இடப்பக்கம் 16ஐயும் 80ஐயும் கூட்டினால் 96. வலப்பக்கம் 5xலிருந்து ஒரு எக்ஸை கழித்தால் 4x. 4x 96 என்றால் ஒரு x என்பது 24 தானே? அதுவே அந்த மனிதரின் தற்போதைய வயதாகும். அதாவது வயது 24. கணக்கின்படி இந்த வயது 16 வருடங்களுக்கு முன்பு 8 ஆகும். அந்த வயது 16 வருடங்களுக்கு பின்பு 40 ஆகும். 16 வருடங்களுக்கு முந்தைய வயது 8 வயதானது 5 மடங்காகி 40 ஆக 16 வருடங்கள் கழித்து ஆகிறது. ஆகவே கணக்கின் நிபந்தனையும் பூர்த்தியாகிறதா? எனவே அந்த மனிதரின் தற்போதைய வயது 24. இதுவே விடை. என்ன குழந்தைகளே, இக்கணக்கு பிடித்திருக்கிறதா? இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படும் பல கணக்குகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். அதே நேரத்தில் பல்வேறு நுணுக்கங்களையும் நுட்பங்களையும் கற்றுக்கொள்ளவும், அதாவது டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்களை கற்றுக்கொள்ளவும் இனிக்கும் கணிதம் பகுதி உங்களுக்கு உதவும்.
மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. வணக்கம்.